சைனா எப்படி பொருளாதாரத்தில் தன் நாட்டை வளப்படுத்தி இன்றைக்கு அமெரிக்காவுக்கு சேலஞ்சு விடுகிறதோ அந்த அளவிற்கு திங்க் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற நாடாக தமிழ்நாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அங்குதான் நீங்க நினைக்கணும், Stalin is more dangerous than Karunanidhi என்று சொன்னார். Not dangerous than Karunanidhi. நண்பர்களே, Stalin is the hope of Tamil Nadu but India. இப்ப போனாரு யூகேக்கும் ஜெர்மனிக்கும். டீடைலா டேட்டா இருக்கு. மோர் தென் 11 லட்சம் கோடிய 4.5 ஆண்டுகளில் கொண்டு வந்து ஜெயலலிதா அம்மா அவர்களை விட 2 மடங்கு பொருளாதாரத்தை ஆட்சியிலே 5 ஆண்டு காலத்திலே கொண்டு வந்து சரித்திர சாதனை படைத்தவர் யாரு? தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர். இவர் கொண்டு வந்த முதலீடு இந்தியாவுல மோடி பண்றது மாதிரி கட்டுறது, ஒழுகுற ஏர்போர்ட் கட்டுறதுக்கு, இடிஞ்சு விழுகிற பாலம் கட்டுறதுக்கு, அதுக்கு மட்டும் பண்ணல அவரு. அவர் பண்ணது தெரியுமா? கம்ப்ளீட்டா மேனுபேக்சரிங் செக்டார் சைனா எங்க இன்வெஸ்ட் பண்ணுதோ, பிக்சடு கேபிட்டல் ஃபார்மேஷன் எங்க உருவாக்குதோ அதுக்கு ஈக்குவலண்டா பண்ணக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. எத்தனை பேர் கத்துனாலும் சரி, சேகர் பாபு அவர்களை அசைக்க முடியுதா? அறநிலையத்துறையை கபலீகரம் பண்ணுவதற்கு ஆளாய் துடித்துக் கொண்டிருக்கிறது பிஜேபி. ஆனால் அதை காக்கக்கூடிய ஒரு தல கர்த்தாக்களில் முதல் கர்த்தாவாக இருப்பவர் திரு அவர் அமைச்சர் அவர்கள். உழைப்பதையும் அவர்கள் செயலையும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்ல நான் 1000 குறை சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும். குறை சொல்ல முடியாததை பாராட்டக்கூடிய மனசு இருக்க வேண்டும். அது கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் செய்கிறது. தலைப்பு தமிழ்நாட்டை முதலீட்டில் வளர்ச்சி பாதையில் நடைபோட வைத்தவர் யார்? இதுதான் தலைப்பு. சரி, அதனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. கரெக்ட். அதுக்கான விடைதான் இந்த கருத்தரங்கு, இந்த ஸ்பீச். ஓகே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு ப்ளூ வேல் கேம்ஸ் தெரியும்? ப்ளூ வேல் எத்தனை பேருக்கு தெரியும்? ப்ளூ வேல் கேம்ஸ் தெரியாதா? பரவாயில்ல, நீங்களாம் நல்ல பிள்ளைங்க, வாழ்த்துக்கள். இது ரஷ்யால 2016 பிலிப் புத்தேன் என்ற ஒரு 21 வயசு சைக்காலஜி ஸ்டூடெண்ட் இந்த ப்ளூ வேல் கேமை டிசைன் பண்ணான். டிசைன் பண்ணி சோசியல் மீடியா நெட்வொர்க்ல, இப்ப நீங்க எல்லாம் எத்தனை பேர் சோசியல் மீடியா பயன்படுத்துறீங்க? எல்லாரும் பயன்படுத்துறீங்களா இல்லையா? Yes or no? எல்லாரும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ஓகே, அடுத்து என்னது ட்விட்டர், இந்த social media, video games, YouTube, WhatsApp, இதான் அதிகமாக பயன்படுத்துறீங்க. இந்த சோசியல் மீடியா நெட்வொர்க்கில் அவன் பரப்பி இனிஷியலா இது ஒரு சேலஞ்ச், யாரையும் ஹார்ம் பண்ணாத சேலஞ்ச் என்று சொல்லி அதை பரப்பி 50 நாள்ல உங்களுக்கு ஒவ்வொரு டாஸ்கா கொடுத்துட்டே இருக்கும். 50 நாள்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னா 50வது நாள் நீங்கள் முக்தி அடையலாம் என்று உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துரும். ஒரு லிங்க் வரும் உங்களுக்கு, வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல நீங்க எதை யூஸ் பண்றீங்களோ அது லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்க போன்ல இருக்கக்கூடிய, மொபைல் போன்ல இருக்கக்கூடிய போட்டோஸ், ஆடியோ, வீடியோ எல்லாம் அவனுக்கு போயிடும். அவன் அனுப்புவான், இந்த போட்டோவை நீங்க எல்லாம் செல்ஃபி எடுத்து வச்சிருப்பீங்க, பர்சனலா எடுத்து வச்சிருப்பீங்க, இதெல்லாம் எடுத்து நான் சொல்றதை கேட்கலைன்னா நான் அதை பப்ளிஷ் பண்ணுவேன் உங்களை மிரட்டுவான். ஐயோ தெரியாம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி சரி சொல்றத கேளுங்க, முதல்ல ஒரு படம் பாருங்க நைட்டு 2 மணிக்கு 1 மணிக்கு அப்படின்னா படம் தானே பார்க்க சொல்றான், பார்ப்போம். காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு காலையில போய் காத்து வாங்குங்க, பரவாயில்லையே எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, இப்படி வரிசையா சொல்லிட்டே இருப்பான். கடைசியில 50வது நாள்ல உங்க மைண்ட் எல்லாம் மாத்தி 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 ஒரு ஸ்டேஜுக்கு வந்து 50வது நாள்ல நீங்க சூசைட் பண்ணி செத்துறணும்ன்றான். இதை சூசைட் பண்ணி செத்தவங்க மட்டும் 1500 பேர். India, Brazil, US, North America, New Zealand, இத்தனை நாடுகள்ல. இது கேரளாவிலையும் சில பேர் இறந்திருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் சில பேர் இறந்திருக்காங்க, இந்தியாவிலையும் ஏகப்பட்ட ரிப்போர்ட்டட் கேஸ். உடனே இது பெரிய நியூஸா பரவுன உடனே ரஷ்யன் போலீஸ் இது யாரு பண்ணதுன்னு கண்டுபிடிச்சு, தேடி கண்டுபிடிச்சு இந்த சைக்காலஜி ஸ்டூடெண்ட் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்து அவனை விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே அவன் சொன்னா, நான் செய்வது தெய்வீக பணி அப்படின்னா. என்னையா தெய்வீக பணி? 1600 பேரை கொன்றிருக்க, ஒரு கேமை உருவாக்கி கொடுத்து நீ பண்றது தெய்வீக பணியா என்று கேட்டான். போலீஸ் கேட்டார். அவன் சொன்னான், நான் எல்லாருக்கும் அனுப்புறது இல்லையே, எவன் அதிகமா போன்ல அடிக்ட் ஆயிருக்கானோ, எவன் தன்னம்பிக்கை இல்லாம இருக்கானோ, எவன் லவ் ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர்னு மூளையில உட்கார்ந்து அழுகுறானோ, எவன் சோசியல் மீடியாவில் அடிக்ட் ஆயிருக்கானோ, எவன் சினிமாவில் அடிக்ட் ஆயிருக்கானோ, எவன் தன்னம்பிக்கை இழந்து தாடி வளர்த்துக்கிட்டு திர்றானோ, இவனெல்லாம் பார்த்து அவனுக்கு லிங்க் அனுப்புறேன். நான் அனுப்புற லிங்க அவன் கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா கிளிக் பண்ணி உள்ள வந்தா அவன் பயாலஜிக்கல் வேஸ்ட். என்னது?
அந்த பயாலஜிக்கல் வேஸ்ட இந்த பூமியின் பாரத்தை குறைப்பதற்கு அவனை காலி பண்ணி 50 நாள்ல அவனை காலி பண்ணி மேல அனுப்புறதுதான் தெய்வம் எனக்கிட்ட கட்டளை. ஓகே, உங்கள் பெற்றோர்கள், நண்பர்களே, இளைஞர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் பெற்றோர்கள் கனவுடன் லட்சியத்துடன் உங்களை வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த லட்சியத்தை மறந்து பகட்டிற்கும் படாடோபத்திற்கும் ஆடம்பரத்திற்கும் பிரம்மாண்டத்தை பார்த்து மயங்கி உங்களை நீங்கள் இழந்தீர்கள் என்று சொன்னால், you are not a child. நீங்கள் தனித்துவமானவர்கள், தனித்துவமானவன் அல்ல. நீங்கள் பயாலஜிக்கல் வேஸ்ட் என்று ஒருத்தன் கிளம்பி 1500 பேரை மேல அனுப்பியிருக்கான் அப்படின்னா நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். லட்சியம் கொண்ட எவரையும் யாரும் அடிமைப்படுத்த முடியாது. ஓகே, அந்த லட்சியம் என்ற உங்களுக்கு விதையை விதைத்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த லட்சிய விதையை விதைத்தவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அந்த லட்சிய விதையை விதைத்தவர் தான் இன்றைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த லட்சிய விதை விதைத்தவர் தான் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். ஓகே, லட்சியம் கொண்ட யாரையும் சினிமா அடிமைப்படுத்த முடியாது, சோசியல் மீடியா அடிமைப்படுத்த முடியாது, வீடியோ கேம்ஸ் அடிமைப்படுத்த முடியாது, ஃப்ரெண்ட்ஸே அடிமைப்படுத்த முடியாது, லவ் அடிமைப்படுத்த முடியாது. லவ் வரும், வரக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பா வரணும், அந்த வயசுல வரணும். ஆனா அதுக்கு நீங்க அடிமையாயிடக்கூடாது. நம்மை சுற்றி என்ன இருக்கு? நம்மை சுற்றி என்ன இருக்கு? நம்மை சுற்றி அனைத்து தீமைகளும் இருக்கு, அனைத்து நன்மைகளும் இருக்கு. சாக்கடையை தாண்டத்தான் வேணுமே ஒழிய சாக்கடையில் மூழ்கக்கூடாது. எது நல்லது எது கெட்டது என்பதை உணர்ந்து கொள்ள இளைஞர்களுக்கு பக்குவம் வேண்டும், பகுத்தறிவு வேண்டும், சிந்தனை வேண்டும். சிந்தனையற்ற மனிதன் விளக்கு வெளிச்சத்தை பார்த்து அந்த வெளிச்சம் அருமையா பிரகாசிக்குது என்று விளக்கு வெளிச்சத்தில் போய் ஒட்டி கொண்டால் அதில் விட்டில் பூச்சிகளாக மறைந்துதான் போக வேண்டும். ஓகே, பிரம்மாண்டத்தை பார்த்து மயங்கிய எவனும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
அறிவை பயன்படுத்தி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு பகுத்தறிவு சிந்தனையை விதைத்தார். அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லி அனைவரையும் இன்க்ளூசிவ் சொசைட்டியாக மாற்றி அரசியல் வயப்படுத்தி தலைவர்களை, மாபெரும் தலைவர்களை உருவாக்கினார் அண்ணா. இன்றைய நிலைமை, இன்றைய இளைய சமுதாயம் பகட்டை பார்த்து, ஆடம்பரத்தை பார்த்து, சினிமாவை பார்த்து, டான்ஸை பார்த்து உங்கள் வாழ்க்கையே ஒரு நடனமாக மாற்றி விட்டில் பூச்சிகளாக அழிந்து கொண்டிருக்கிறது இந்த இளைஞர்கள் உலகம். இதை மாற்ற வேண்டும் என்று அண்ணா விதைத்த விதை இந்த திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் ஆட்சியும் உங்களுக்கான கனவுகளை நனவாக்குவதற்கு, அந்த கனவுகளுக்கு வடிவம் கொடுப்பதற்கு, உங்களுக்கு லட்சியத்தை உருவாக்குவதற்குத்தான் தங்களது பொன்னான நேரத்தை செலவிட்டு எதிர்கால தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். 64 கோடி இந்திய இளைஞர்கள். The ignited mind of the youth is the most powerful resource on the earth, above the earth, under the earth சொன்னவர் டாக்டர் APJ Abdul Kalam. உங்களை போல மன எழுச்சி கொண்ட இளைஞர்கள் இந்தியாவின் சொத்து. இந்த இளைஞர் சமுதாயத்திற்கு கனவுகள் இருக்கிறது. அந்த கனவுகளை லட்சியமாக மாற்றக்கூடிய வல்லமையை கொடுத்தால், வாய்ப்புகளை கொடுத்தால் அந்த இளைஞர்கள் மிகப்பெரிய சாதனை சரித்திரம் படைப்பார்கள் என்பதுதான் அப்துல் கலாம் அவர்கள் கொடுத்த அந்த லட்சிய கனவு. உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று சொன்னார். அப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதா? இந்த முதலீடு வளர்ச்சி பாதைன்னா என்ன? முதலீடு வளர்ச்சி பாதைனா அதுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. அந்த பாதை உங்களுக்கு தெளிவான பாதையை காண்பிக்கிறதா? அந்த பாதை உங்கள் கேரியர் கைடன்ஸ்ல உங்கள் கேரியருக்கு படியமைத்து கொடுக்கிறதா? உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு பயன்படுகிறதா என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் கனவுகளை லட்சியமாக மாற்றி அந்த லட்சியத்தின் மூலமாக நீங்கள் வெற்றி படிக்கட்டை தொட வேண்டும். நான் தனித்துவமானவள், தனித்துவமானவன் என்று நீங்கள் உணர்ந்த அடுத்த வினாடி வரலாற்றிலே உங்களுக்காக ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுவிடும். அந்த பக்கத்தை வருங்கால சந்ததி திரும்ப திரும்ப படிக்க வைப்பது உங்கள் லட்சியத்தில் இருக்கிறது, உங்கள் கனவில் இருக்கிறது.
அப்படிப்பட்ட கனவுகளோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு பொருளாதார வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு கேள்வி. சைனா, இந்தியா, தமிழ்நாடு. இந்தியாவை கம்பேர் பண்ணா நமக்கு ஈக்குவலண்டான தேசம் சைனா. தமிழ்நாட்டை இந்தியாவை கம்பேர் பண்ணா முதல் மாநிலம், அனைத்திலும் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அப்ப இந்த தமிழ்நாட்டுல இளைஞர்கள் மட்டும் 2 கோடி பேர் இருக்காங்க. இளைஞர்கள் மட்டும் 2 கோடி பேர். இதுல 1,20,00,000 பேர் 10th 12th drop out. 70 லட்சம் பேர் டிகிரி முடிச்சவங்க. எவ்வளவு? 70 லட்சம் பேர் டிகிரி முடிச்சவங்க. 4 லட்சம் பேர் போஸ்ட் கிராஜுவேஷன், PhD, doctors, அந்த மாதிரி. இத்தனை காம்பினேஷனுக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கு, கனவு இருக்கு. இவர்களது தனிநபர் வருமானத்தை உயர்த்தி காட்ட வேண்டும் என்ற லட்சியம் ஆளக்கூடிய அரசுக்கு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவின் தனிநபர் வருமானம் வருடத்திற்கு 1.75 லட்சம் ரூபாய். இந்தியாவின் தனிநபர் வருமானம். தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட கட்சிகளின் ஆட்சியில், திராவிட மாடல் அரசில் தனிநபர் வருமானம் 3.5 லட்சம் ரூபாய். ஓகே, 3.5 லட்சம். ஆனால் இலக்கு 8 லட்சம் ரூபாய் பெர் ஆனம். 8 லட்சம் ரூபாய்னா மாசம் எவ்வளவு? மாசம் எவ்வளவு? 8 லட்சம் ரூபாய். வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குனீங்க அப்படின்னா மாசம் எவ்வளவு சம்பளம்? டிகிரி முடிச்சவங்க எவ்வளவு ஆச்சு? பைத்தாறு 60. கிட்டத்தட்ட குறைஞ்சது 60,000 ரூபாய் சம்பளம். ஓகே, இப்ப எவ்வளவு வாங்குறீங்க? 30,000 ரூபாய் சம்பளம் வந்து தனிநபர் வருமானம். 60,000 ரூபாய் சம்பளத்தை வாங்குவதற்கு உரிய வாய்ப்புகளை ஒரு அரசு உருவாக்கி கொடுப்பதில் எந்த அரசு முன்னணியில் நிற்கிறது, எந்த அரசு அதற்கான செயல் திட்டங்களை முன்னெடுக்கிறது, அந்த அரசின் மூலமாக உங்கள் குடும்பம், உங்களது எதிர்காலம், உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சிறக்குமா, இல்லை விட்டில் பூச்சிகளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் தலையெழுத்தை